கார்த்திகை தீபம் சீரியலில் என்ன நடந்தது நடக்க போகுதுங்கிறதையே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தி குட்டி பாப்பா கிட்ட, என் பாப்பா நீ கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாதாங்கிறாங்க. நான் கவனமாக தான் இருந்தேன் அங்கிள், ஒரு ஆண்டி தான் வந்து என் கையை பிடிச்சி ஃபேனில் கொடுத்துட்டாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படி அந்த ஆண்டி யாருன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க கார்த்தி. எனக்கு யாருன்னு தெரியலங்கிறாங்க. சரி அந்த ஆண்டியை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. சரிங்க அங்கிள்ங்கிறாங்க பாப்பா. டாக்டர்மா வராங்க. என்ன ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டீங்களாங்கிறாங்க. ஆமாம் டாக்டர். சரி குழந்தைய பார்த்துக்கோங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி மல்லிகா டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ பாப்பா எப்படி இருக்காங்கிறாங்க. இப்போ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. நான் ஃபங்க்ஷனில் பாதியில் விட்டுட்டு வந்துட்டேனேன்னு சங்கடமாக இருக்குது, நான் இப்போ வந்து அட்டன் பண்ணிக்கிறேங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ முதல்ல உன் குழந்தைய பாரு, பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீ அங்கே வந்து நேராக பார்த்து விஷ் பண்ணிக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மாவும் சாமுண்டீஸ்வரியும் ஃபோனை கட் பண்ணுறாங்க. கார்த்தி மண்டபத்துக்குள்ளே வந்ததும் பாப்பா சொன்னதையெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. நான் பாட்டுக்கு தனியாக வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தேன், அப்போ ஒரு ஆண்டி பக்கத்தில் வந்ததும் என் கையை இழுத்து பிடிச்சி அந்த ஃபேனில் வச்சு விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. யார் இந்த வேலையை பண்ணியிருப்பான்னு யோசிக்கிறாங்க கார்த்தி. சாமுண்டீஸ்வரி அங்கே வராங்க. குழந்தைக்கு காயம் ஒன்றும் பெருசாக இல்லைங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ லேசாக பட்டதும் கையை எடுத்துக்கிட்ட போல இருக்கு, அதனால பிரச்சனை எதுவும் இல்லைங்கிறாங்க. அப்படியா, நல்ல வேலை, நானும் கூட பயந்துட்டேன், நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து இப்படி ஆகி போச்சேன்னு வருத்தப்பட்டேங்கிறாங்க. அந்த டாக்டர் அம்மாவோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க கார்த்திக். சாமுண்டீஸ்வரி எதுக்குன்னு கேட்குறாங்க. இல்லை குழந்தைக்கு ஊசி மருந்தெல்லாம் போட்டுவிட்டாங்க, மருந்து என்கிட்ட கொடுத்தாங்க, அதை நான் ஒரு டேபிள் மேலே வச்சுட்டு வந்தேன், அதை நான் சொல்லாமல் வந்துட்டேன், அதுக்கு தான் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட நான் சொல்லணுங்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இரு நான் நம்பர் தரேன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி டாக்டர் அம்மாவோட நம்பர் கொடுக்குறாங்க. நம்பர் வாங்கினதுமே கார்த்தி டாக்டர் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இப்போ குழந்தை எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. அவள் இப்போ நல்லா இருக்கா தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. அப்படியா, சரி நான் உங்கள் குழந்தைகிட்ட கொஞ்சம் பேசணுமே, கொடுக்க முடியுமாங்கிறாங்க. இரு தம்பி தரேன்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா பாப்பா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அங்கிள் உங்ககிட்ட பேசணுமா, பேசணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஹலோ அங்கிள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உன்னோட கை விரல் எப்படி இருக்குங்கிறாங்க. இப்போ பரவாயில்ல அங்கிள்.
சதி
குட்டி நான் ஒன்று கேட்பேன், நீ கரெக்டாக எனக்கு பதில் சொல்லணும்னு கார்த்தி கேட்குறாங்க. கேளுங்க அங்கிள் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற பாப்பா. கை விரல் எடுத்து ஒரு பேட் ஆண்டி அந்த ஃபேனில் வச்சு விட்டாங்கல்ல, அவங்க என்ன கலர் சேரீ கட்டியிருந்தாங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
உன் கை
பாப்பா யோசிக்கிறா, அந்த சேரீ பர்பிள் கலர் சேரீங்கிறா. ஓ நல்லா தெரியுமா, ஞாபகம் இருக்காங்கிறாங்க. ஆமாம் அங்கிள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அதே சேரீ தாங்கிறாங்க. ஓ சரி சரி நான் பார்த்துக்கிறேன், சரி ஃபோனை வச்சுட்டுமா அப்படின்னு கார்த்தி ஃபோனை கட் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை இந்த பக்கமாக மாயா ஒட்டு கேட்டுக்கிறாங்க. அச்சோ கரெக்டாக பர்பிள் கலர்னு சொல்கிறானே, பாப்பா சேரீ கலரை சொல்லிட்டா போல இருக்காதான் இவன் பர்பிள் கலருங்கிறான்.
அந்த சின்ன
உடனே நம்ம இந்த சேரீயை மாற்றிக்கணும், இந்த சேரீயில் இருந்தோம் இவன் கண்டுபிடிச்சாலும் பிடிச்சிடுவான், நம்ம சீக்கிரமாக போய் புடவையை மாற்றிக்கிட்டு வந்துடலான்ட்டு மாயா ரூம்குள்ளே ஓடுறாங்க. மாயா புடவையை மாற்றிக்கிட்டு வெளியில் வரும்போது மகேஷ் பார்த்துறாங்க. ஏ என்னது, ஏ புடவையை மாற்றிட்டேன், அந்த புடவை உனக்கு எவ்வளோ சூட்டாக இருந்துச்சு தெரியுமா, சூப்பராகவும் இருந்துச்சுங்கிறாங்க. அப்படியா, நான் அந்த புடவையில இருந்திருந்தேன்னா மாட்டிக்குவேன், அந்த டிரைவர் பையன் எப்படியோ மோப்பம் பிடிச்சிட்டான், அவங்ககிட்ட நம்ம மாட்டிக்க கூடாதுன்னு தான் நான் போய் புடவையை மாற்றிக்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க. ஓ அப்படியான்னு கேட்குறாங்க மகேஷ். ஆமாம் அவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறாங்க மாயா. கார்த்தி எங்கெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கிறாங்க மாயா. கார்த்தி சிசிடிவி ஃபுட்டேஜோட மெயின் ஆஃபீஸ்க்குள்ளே வராங்க. மேனேஜரை பார்த்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நிகழ்ச்சியை நான் பார்க்கணுன்னு கேட்குறாங்க கார்த்தி. அப்படியா சார், சரி உட்காருங்க எடுத்து காட்டுறேங்கிறாங்க. மாயா ஜன்னலில் வந்து ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. கார்த்தியும் மேனேஜரும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுறாங்க. ஐயோ இவன் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டானா நம்ம செஞ்ச வேலையெல்லாம் இவனுக்கு தெரிஞ்சிருமே, அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம் கல்யாணம் இது எதுவுமே நடக்காம போயிடும், நம்ம நினைச்சதெல்லாம் எதுவும் நடக்காது, இப்போ ஏதாவது செஞ்சாகணுமே, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க.
அது
கார்த்தியும் அந்த மேனேஜரும் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பொண்ணை பற்றி தான் நான் பார்த்தாகணும், அந்த சின்ன பொண்ணு இருக்கிற இடத்த நோக்கி காட்டுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அந்த சின்ன பொண்ணு எங்கெல்லாம் போய் விளையாடிட்டு இருக்கிறாளோ அதை எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ சீக்கிரமாக ஏதாவது செஞ்சாகணுமே, அவன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க மாயா. உடனே ஓடி போய் கரண்ட் மெயின் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அச்சோ கரண்ட் போயிடுச்சுங்கிறாங்க மேனேஜர். சரி யூபிஎஸ் இருக்குமான்னு கேட்குறாங்க கார்த்தி. அதுவும் பவர் அவுட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போ என்ன செய்யலாம், சரி கரண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்கிறாங்க. மாயா கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இங்கே இருந்தோம்னா யாராவது கண்டுக்குவாங்க, கொஞ்சம் மறைஞ்சிருந்து பார்க்கலாம், அவன் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலான்ட்டு கார்த்திவே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க மாயா.
சரி
சரி கரண்ட் தானே போயிடுச்சு, ஜெனரேட்டர் ஒர்க் ஆகுமில்லங்கிறாங்க. அது ஒர்க் ஆகும், சரி வாங்க போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மேனேஜரும் ஜெனரேட்டர் போட சொல்றதுக்காக போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி பதட்டப்படுறாங்க. கரண்ட் கட் ஆயிடுச்சுல்ல, அந்த டிரைவர் எங்க, அவனை போய் உடனே சரி பண்ணி சொல்லி சொல்லுங்கிறாங்க. சரிம்மா நான் அவனை போய் பார்த்து எல்லாம் ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு வரேன்ட்டு போகிறாங்க ராஜா. கார்த்தி அதுக்கு முன்னாடியே மேனேஜரையும் கூட்டிக்கிட்டு போய் ஜெனரேட்டர் போகிறதுக்காக அங்கே போய் மெயினை பார்க்குறாங்க. மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. கார்த்தியும் மேனேஜரும் திரும்பவும் இந்த ரூமுக்குள்ளே வரதுக்குள்ளேயே மாயா ஓட்டோட்டமாக ஓடி வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோட முக்கியமான பிக்சர்ஸ் எல்லாம் அப்படியே பாக்ஸோட எரிச்சிடுறாங்க.
சி
சீமனை ஊற்றி பிக்சர் பூரா எரிச்சிடுறாங்க. இங்கே லேப்டாப்பையும் தள்ளி விட்டுறாங்க. இருந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு சீமனை ஊற்றி எரிச்சிட்டு மாயா எதுவும் தெரியாத மாதிரி வெளியில் வந்துடுறாங்க. ஜெனரேட்டர் ஆன் பண்ணுறதுக்காக கார்த்தியும் அந்த மேனேஜரும் போய் ஜெனரேட்டர் ஆன் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாய் வராரு. சார் ஜெனரேட்டர் ஆன் பண்ணாதீங்க, அங்கே யாரும் மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அது இப்போ ஆன் பண்ணிட்டு வந்துட்டேங்கிறாங்க. அப்படியா, சரி இதை ஆன் பண்ண வேண்டாம், வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மேனேஜரும் மறுபடியும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கறதுக்காக வராங்க. மேனேஜர் வந்து பார்க்கும்போது அங்கே தீயை எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. யார் இந்த வேலையை செஞ்சது, நான் உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லணுங்கிறாங்க. சார் சார் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இதுக்குண்டான காசை நான் கொடுத்துட்றேன், போலீஸ் எல்லாம் வந்தால் ஃபங்க்ஷன் நடக்கும்போது அது சரியாக இருக்காதுங்கிறாங்க கார்த்தி. இந்த ஃபுட்டேஜ் வீணானதுக்கான செலவு பூரா நான் ஏற்றுக்கிறேன், நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகிறாங்க. கார்த்தி அங்கே வராங்க. சிவனாண்டி அப்படி பார்க்குறாரு இப்படி பார்க்குறாரு, இவர் தான் ஏதாவது பண்ணியிருப்பாரோ அப்படின்னு ஒரு சந்தேகமாக வருது. இருந்தாலும் சிவனாண்டி அப்படி மூஞ்சியை திருப்பிக்கிட்டு அப்படி வந்தாவா உட்காந்துட்டு இருக்காங்க. மேடையில் சாமுண்டீஸ்வரி அப்பாடா இந்த சிவனாண்டினால எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படியோ நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு நினைக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனை நம்ம நல்லபடியாக நடத்திட்டா இந்த சிவனாண்டி மூஞ்சியை கொண்டு எங்கே வச்சுக்குவானோ தெரியலேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ரேவதியோட
ரேவதியோட அப்பாவும் திருப்தியாக அப்பாடா நம்ம நினச்ச மாதிரியே நம்ம பொண்ணுக்கு நல்லபடியாக நிச்சயதார்த்தம் நடக்குது, இது போதும்டா சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக மாயா நினைக்கிறாங்க, நம்ம என்ன பாடுபட்டோமோ என்ன நினச்சி வந்தோமோ அது நல்லபடியாக நடக்க போகுது, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை எந்த கவலையும் இல்லைன்னு நினைக்கிறாங்க மாயா.
சரி
சீக்கிரமாக போய் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்கன்னு ஐயர் சொல்லவும் பொண்ணை கூட்டிகிட்டு வர போகிறாங்க. ரேவதியை நாலஞ்சு தோழிங்க கூட்டிகிட்டு வராங்க. மணமேடைக்கு போனதுமே ஐயர் சொல்கிறாங்க, சபையை பார்த்து நமஸ்காரம் பண்ணிக்கோமாங்கிறாங்க. எல்லாத்தையும் கும்பிட்டு சரி உட்காருமா அப்படின்னு சொல்லவும் உட்காந்துக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாட்டி. ஐயோ முருகா, எல்லாம் என் தலை எழுத்து, என் பேத்தி வேற யாரோ எடுத்து கொடுத்த புடவையை கட்ட போறா, என் பேரனும் பக்கத்துலேயே இருந்திருந்தும் இப்போ என் கையில் இருக்கிற புடவையை அவன்கிட்ட கொடுக்க முடியலையே என் பேத்திக்கு.
ஐயோ
முருகா நீ எங்கே இருக்க, இந்த அநியாயத்தை பாட்டியா எங்கப்பா இருக்க அப்படின்னு கூப்பிடுவோம். நான் இங்கே தான் இருக்கேன்னு முருகர் பையன் வந்து நிற்கிறாரு.
என்ன
என்ன பண்ணி அநியாயத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு உதவி பண்ண மாட்டியாங்கிறாங்க. உனக்கு உதவி பண்ணுறதா என்னோட வேலையா, உனக்கு மூளை எதுக்கு கொடுத்தேன் யோசிங்கிறாங்க. ஆ அடே அப்பா யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்ப்பா, நீ யோசிச்சு தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் பேரனை மேடையில் ஏற்றி விட்டே, அதே மாதிரி வேற ஏதாவது பண்ணுங்கிறாங்க. அப்படியாப்பா, இந்த புடவையை கொண்டு அங்கே எப்படி வைக்கலான்னு யோசி, சாமி கும்பிட்டா மட்டும் எந்த வேலையும் நடக்காது, உன் சொந்த புத்தியாலையும் நீ ஏதாவது யோசிக்கணும், முயற்சி பண்ணணும். உனக்கு நான் சப்போர்ட்டை மட்டும்தான் நிற்பேன், வேற எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஓ சப்போர்ட்டை மட்டும்தான் வருவியா, சரி சரி நானே யோசிச்சு நானே முயற்சி பண்ணுறேங்கிறாங்க பாட்டி. ஆ முயற்சி பண்ணு பண்ணு, ஆனால் வெளிநாட்டில் ஒரு பழமொழி இருக்குது பரமேஸ்வரி, மீனை பிடிச்சி கையில் கொடுக்கக்கூடாது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணுங்கிற ஒரு பழமொழி இருக்குங்கிறாங்க முருகர் குட்டி பையன். ஆமாம், உள்நாட்டில் சொல்கிறதே எனக்கு விளங்காது, இதில் வெளிநாட்டில் சொல்கிறது வேறு எனக்கு விளங்க போகுதா? சரி சரி நீ இங்கேயே இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க பாட்டி. பாட்டி மெல்ல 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 ரேவதி இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. ரேவதி அங்கே குளிக்கிறதுக்கு போயிட்டாங்க. அப்போங்க பார்த்தா கட்டி இல்லை, அந்த கட்டிக்க வேண்டிய புடவை இருக்குது. அப்பாடா யாரும் இல்லை, நல்லதாக போச்சுன்னு நினச்சிக்கிட்டு பாட்டி அவங்க கொண்டு வந்த புடவையை அந்த தட்டில் வச்சுட்டு தட்டில் இருக்கிற புடவையை பையில் எடுத்து வச்சுக்கிட்டு மெதுவாக யாருக்கும் தெரியாமல் வெளியில் வந்துடுறாங்க. பாட்டி வெளியில் வந்ததும் முருக பையனை பார்க்குறாங்க. என்ன பாட்டி நீ புடவையை மாற்றிட்டேங்கிறாங்க. ஆமாம் முருகா, நீ கொடுத்த தைரியத்தில் தான் புடவையை மாற்றிட்டேன், அப்பாடா இப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குதுங்கிறாங்க. அடுத்தது மாப்பிள்ளையை மணமேடைக்கு வர சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்தாங்க இந்த பட்டு வேஷ்டி பட்டு சட்டியை மாற்றிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சந்திரா மேடையில் நின்றுக்கிட்டு சிவனாண்டியை பார்க்குறாங்க. சிவனாண்டி எதுவுமே தெரியாத மாதிரி சைகை பண்ணுறாங்க. சந்திராவும் உடனே ஓடி போய் மாப்பிள்ளை ரூமில் பாத்ரூமுக்குள்ள ஒண்டிக்கிறாங்க. மகேஷும் யதார்த்தமாக பட்டு வேஷ்டி பட்டு சட்டியை ரூமில் போய் மாற்றிக்கிட்டு திரும்ப மணமகனாக வரலான்ட்டு போகிறாங்க. கார்த்திக்கு நல்லா புரிஞ்சிச்சு, தன்னை சுற்றி ஏதோ இந்த கல்யாண மண்டபத்தில் நடக்குது, அது என்னவா இருக்கும் அப்படின்னு அங்கங்கே எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு வராங்க. ரேவதி பாத்ரூமுக்கு போனவங்க திரும்பி வந்து பார்க்குறாங்க. திரும்பி வந்து புடவையை பார்த்ததும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னது, மணமேடையில் வாங்கும்போது வேற கலரு, அதுவும் நம்ம எடுத்தது ரெட் கலர் புடவையாச்சு, இப்போ இருக்கிறது ப்ளூ கலர்ல இருக்குது, இது யார் செஞ்ச வேலையாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரேவதி. சரி யோசிக்கிறதுக்கு டைம் பத்தாது, இந்த புடவையே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த புடவையை கட்டியிருக்காங்க. மங்களகரமாக இருக்குது. பாட்டி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் பேத்தியோட நிச்சயதார்த்தத்துக்கு நான் எடுத்துகிட்டு வந்த புடவையவே கட்டிட்டா, நான் நினச்ச மாதிரியே கார்த்தியே பக்கத்தில் உட்காந்து நிச்சயதார்த்தத்தை முடிச்சு அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடந்தால் இன்னும் நல்லா இருக்கும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. சந்திரா பாத்ரூம்குள்ளே பெரிய கட்டியோட ஒளிஞ்சிருக்காங்க. அங்கே மகேஷ் போகிறாங்க. இந்த வேட்டி சட்டியை மாற்றிக்கிட்டு மாப்பிள்ளையாக போய் அங்கே உட்காந்தோம்னா நிச்சயதார்த்தம் முடிஞ்சாவே பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி, ரேவதி நம்மளுக்கு பாதி பொண்டாட்டி ஆயிடுவா அப்படின்னு ஆசை கனவுகளோ பேண்ட் சட்டை மாற்றிட்டு அந்த பட்டு வேஷ்டியை பட்டு சட்டியை கட்டலான்ட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து சந்திரா வெளியில் வந்ததும் மகேஷே எதிர்பார்க்காத நேரம் பார்த்து பின் தலையில் பெரிய கட்டையால் அடிச்சிடுறாங்க. மகேஷ் யார் அடிச்சாங்கன்னே தெரியாமல் அப்படியே திருவிக்கிட்டு கீழே சாஞ்சிடுறாங்க.
விழுந்து
கிடக்கிற மகேஷை பார்த்துட்டு அப்படியே கட்டில் கடியில் இழுத்து போட்டுடுறாங்க. என்னது இன்னும் மாப்பிள்ளையை காணுமே அப்படின்னு இங்கே எல்லாரும் காணாம் காணான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சந்திரா எதுவுமே தெரியாத மாதிரி மறுபடியும் வெளியில வந்துட்டாங்க. எப்படியும் இன்னும் நாலஞ்சு மணி நேரத்துக்கு அவன் எந்திரிக்க மாட்டான், இந்த நிச்சயதார்த்தம் கேன்சல் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சந்திரா.
மாயா
யோசிக்கிறாங்க, அச்சோ ஏதாவது உண்மைக்கு தெரிஞ்சிருச்சா, அதான் மகேஷ் எங்கேயாவது யாருக்கும் தெரியாம கிளம்பிட்டானா, நம்மளை விட்டுட்டு போயிட்டானா அப்படின்னு எல்லாம் தேடிட்டு இருக்காங்க மாயா. இப்படி நம்மளை கை விட்டுட்டு போவான்னு நினச்சி பார்க்கலையே அப்படின்னு மாயா அங்கே அங்கே தேடி பார்க்குறாங்க. எல்லாருமே மாப்பிள்ளைய காணா மாப்பிள்ளைய காணான்னு கேட்டுட்டு இருக்கும்போது மாயா மட்டும்தான் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. எங்கேன்னு போய் தேடுவேன், சொல்லாம கொள்ளாம போயிட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டில் கடியில் மயங்கி கிடக்கிறாரு மகேஷ். கார்த்தி வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மை என்னன்னு தெரிய போகுது. அது வரைக்கும் என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.